Bombay vlog-உடைய pre preb தான் பார்க்க போகிறீங்க.
அது என் ரெண்டு பேரனுக்கும்
இங்கே பாருங்க பாருங்க,
கூடவே இருந்தது.
அது நல்லா இருக்குதுன்னு எடுத்துக்கோங்க அண்ணா. எவ்வளோ நேரம் delay? Hi all, இன்றைக்கி வந்துட்டு பாம்பே vlog-உடைய pre prep தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபாலோட் பை பாம்பேயில் என்ன நடக்குது அந்த சினாரியோஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு vlog பண்ண போகிறேன். பாருங்கள், ட்ரெயின் வந்து புக் பண்ணியாச்சு. ஆனால் அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, எல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அது வேறு நாளைக்கு, சாரி இன்றைக்கி செக் பண்ணணும் ஃப்ரைடே. அண்ட் நாளைக்கு தான் நாங்கள் போகிறோம் சாட்டர்டே. இன்னும் ஒரு ப்ரிப்பரேஷன் கூட பண்ணலை, எதுவுமே பர்ச்சேஸ் என்ன வாங்கிட்டு போகிறது ஐடியா எதுவுமே இல்லை. ஸோ இனி தான் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு எல்லாமே பேக் பண்ணணும்.
ஷிஃப்ட்டு முடித்த வேகத்தில் vlog பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் பசிக்குது.
ஆஹா,
டைம் தெரியுதா?
I am on my so நிறைய வேலை பார்க்க முடியாது, இருந்தாலும் என் அக்காக்காக அப்புறம் ஜோனதான் ஜோஹனுக்காக எல்லாமே செய்யணும். அண்ட் இப்போ ஏர்லி மார்னிங் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஸோ காலையில் நான் எழுந்துட்டு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஹலோ,
என்னடி தூங்கிட்டு இருக்கீங்களா?
ஏதோ சொல்றீங்க, ஆனா இதுக்கு பின்னாடி விலங்கு எதுவும் இல்லையே.
லிஸ்ட் ரெடி, போலாம். கிளம்ப போறோம். என்னம்மா
தோசை நானே போட்டுட்டு போவோம்.
சீக்கிரம் போடுங்க. அரிசி உளுந்தெல்லாம் போட்டு பண்றோம். அப்போ பாய், நாங்கள் போயிட்டு வரோம். நேதாஜி ரோட்ல கமலம் ஹாஸ்பிட்டல், அங்கே தான், அங்கே பக்கம் தான் first cry. இப்போ ஃபோர் ரோட்ஸா போறீங்க? இந்த கடைக்கு தான் போகணும்.
ம்.
வந்து செந்தில் குமாருக்கு போகிறோம்.
என்ன செக் பண்ணுவாங்க?
ஓகே.
எவ்வளோ? 500
585.
மழை பெய்யுது. இந்த ஜப்பாக்கா சொன்ன வேலை தானே இந்த பாப்கார்னு.
உனக்கு தான், உனக்கு எனக்கு
அது நல்லா இருக்குதுன்னு எடுத்துக்கோங்க அண்ணா. சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து
அங்கே
ட்ரெயினில் சாப்பிட்றதுக்கு எல்லாம் வாங்கியாச்சு. பிரெட் பாக்கெட், அப்புறம் கடலை மிட்டாய், இது வேணும்.
அப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக நம்ம ட்ரெயின் ட்ராவல் ஃபினிஷ் பண்ணிடலாம்.
நம்ம ஸ்நாக்ஸ்லாம் இதில் வச்சுக்கலாம், அப்போ கொஞ்சம் ஹேண்டியாக நம்ம சாப்பிட்றதுக்கு.
ம் என்ன?
என்ன 3 எண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆமாம்,
செக்கெண்ணையா? ஓ சரி. கடலை எண்ணெய்
கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
அப்படியா? எத்தனை அன்னைக்கு இந்த பேக்கில் எடுத்துகிட்டு போகலாம்.
நாங்கள் அழுவோம்.
ஏன்?
ஆமாம், லாஸ்ட்டு பிள்ளை இல்லை, கூடவே இருந்தது.
நல்லா டைலாக் கொடுது பாருங்க.
இப்போ டிக்கெட் செக் பண்ணிட்டு வந்துருங்கப்பா.
ஆமாம், அதான் இப்போ எடுத்துக்க சொல்லிட்டேன்ல.
கன்ஃபார்ம் ஆகிட்டேன், போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரெண்டுமே.
ம்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்ககிட்ட ஒன்று காட்டவா? ரிட்டர்ன் என்னைக்குன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் வர்றதுக்குள்ளே இந்த பூவெல்லாம் பூத்துரும். 2 ரோஸ் வாங்கினேன். ஒரு ரோஸ் எங்கே போச்சுனே தெரியாமல் ஆயிடுச்சு. இன்னொரு ரோஸ் பெருசாக வளர்ந்துச்சு, அதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு இப்போ நல்லா அழகாக புது இலை விட்டுருக்கு. அண்ட் இதெல்லாம் என்ன செடின்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு கொத்தமல்லின்னு நினைக்கிறேன். நாங்கள் சீட்ஸ் போட்டோம், அதுதான் நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. அடுத்து இங்கே ஒரு குட்டி மணி பிளான்ட் கட் பண்ணி வச்சேன், அது வந்து லீஃப் விட்டுருக்கு. அதே மாதிரி தான் இதையும் வச்சேன், ஆனால் இது காஞ்சி போயிருக்கு. இது வந்து மல்லி, மல்லியில் நிறைய மொட்டு வச்சிருக்கு. நிறைய பட்ஸ் இருக்கு. அண்ட் இது வந்து நிறையா இலை விட்டுருக்கு. அண்ட் the surprise element இதுதான். இங்கே பாருங்க பாருங்க, அடுக்கு மல்லியில் செம்ம சர்ப்ரைஸ், செம்ம சர்ப்ரைசிங்காக இருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு இல்லை, எவ்வளோ பூ. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பூ நான் பார்க்குறேன் எங்கள் செடியில். ஹாப்பி.
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. லாகின் பண்ணணும், லாகின்.
ஃப்ரைடே, இனி லாங் வீக்கெண்ட். மாவு அரையல், பிரெட், கடலை மிட்டாய். இது ரங்கால போய் வாங்கிட்டு வந்தீங்களாமா?
என்னையா?
ரங்கால போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாம், வர்ற வழியில் அப்படியே டிக்கெட்டை பார்த்து செம்ம டேஸ்ட்.
நல்லா இருக்கா வீட்டா?
ஆமாம்.
ஸ்நாக்ஸ் பேக்கில் இப்போ இதையும் வச்சிருவலாம். டிங் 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 டிங்.
அம்மா, நான் கொஞ்சம் லிஸ்ட் எழுதி வச்சுருக்கேன். தண்ணி பாட்டில், அப்புறமா கொஞ்சம் மேங்கோ, வாழைப்பழம்லாம். சரியா? எல்லாம் நாளைக்கு காலைல வாங்கி வச்சிருங்க. நான் இப்போ ஷிஃப்ட்டு வேலை இருக்குது, போயிட்டு வரேன்.
சரி.
பாய்.
டைமு
என்ன மணி ஆகுது?
டைம் என்ன ஆகுது? முறுக்கு முறுக்கு சுட்டுட்டு இருக்கீங்க. ஏன் இப்படி தூங்காம பண்ணிட்டு இருக்கீங்க?
அது என் ரெண்டு பேரனுக்கும் முறுக்கு.
ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டு இருக்குது?
புளி சாதம்.
எல்லாம் ஓகேவா?
அது சிக்கன் குழம்பு கிரேவி.
எல்லாமே போயிட்டு இருக்கா?
போயிட்டு இருக்குது.
ஓகே, நாம பார்ப்போம் ட்ரெயின்ல இனி.
ம்.
அம்மா, உங்க பேராண்டிக்கு முறுக்கு போதுமா?
போதும்.
முறுக்கு சின்ன வயசுல பார்த்தது இப்படி கூட ரொப்ப. என்ன இது எல்லாமே மாமல்லமா வருங்க பெங்களூரா.
என்னென்ன
இது 700 ரூபா, 800 ரூபா.
அப்புறம் இந்த மாதிரி குட்டி பழமா? ஓகே, இது அவ்வளோவா எடுத்துகிட்டு போக முடியாது, கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு போக முடியும். வெயிட்டு. காட், சர்ப்ரைஸ் எலமெண்ட் மல்கோவா இருக்கு, மல்கோவா.
அக்காவுக்கு எடுத்துட்டு போற மாம்பழத்தை சாக்கில் எடுத்துடலாம். இந்த சாக்கில்.
எவ்வளோ இது பாட்டில்?
40 ரூபா.
5 லிட்டரா?
ஆமாம்.
என்ன பண்றீங்க?
தண்ணி பிடிக்கிறேன்.
தண்ணி பிடி.
கட்டணும் கொஞ்சம்.
சப்பாத்தி, புளி சாதம், புளி சாதம், வர சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, துவையல், இட்லி, தண்ணி can ready. இதெல்லாமே இப்போ பார்சல் பண்ணும்.
பிரயாணப்பட்டு திரும்பியே தமிழ்நாடு திரும்ப போகிற சமூகம் இல்லையா?
மூச்சு வாங்குதாப்பா உங்களுக்கு?
யாருக்கு? எனக்கு வாங்க. பெரியார் சிலை வரைக்கும் போனால் தான் ஓகே.
ஏன்னா இது சின்ன தலையில வச்சுட்டு போகிறத காட்டாதன்னு சொன்னாங்கல்ல. இப்படி இந்த ரூமு வாடகை கட்டணும்ல.
பேசு தாய்.
தாயே தாயே, இன்னைக்கு எவ்வளோ நேரம் டிலேமா? 4 மணி நேரம் delay.
4 மணி நேரம்.
அம்மா, நான் ஒன்று கண்டுபிடிச்சேன் இங்கே தர்மபுரி ஸ்டேஷனில்.
ம் ம்
என்ன தெரியுமா? நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்க்குறேன். குழு அந்த மரம் தான்.
எந்த மாதிரி?
அந்த மரம் நான் காட்டுறேன்.
எந்த?
அந்த மரம் இருக்கா, அது எப்படி ஸ்லாண்டிங்காக இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
செம்ம ஸ்லாண்டிங். அந்த ஸ்லாண்டிங்கில் அந்த ஷெட்டு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வீடியோவில் அதை ஜஸ்டிஸ் பண்ணல அங்கே. ஆனால் பார்க்க செம்ம வித்தியாசமாக இருக்குதானே அந்த மரம். ரெண்டுமே செம்ம ஸ்லாண்டிங்கு. மரம் இப்படி வளர்ந்தது நல்லது. இப்படியே அந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் நேராக வளர்ந்த மரம் பாதி உடச்சி வச்சிருக்காங்க வண்டி வர்றதுக்காக.
ம்.
இப்போ சொல்லுங்க, இப்போ இந்த மரம் வளர்ந்தது கரெக்டா தப்பா?
மரம் வெட்டணும். கரெக்டு கிராஸாக வந்துச்சு. அது யாரும் இதுக்கெல்லாம் அப்படி விட்டாங்க.
வராங்க போறாங்க, அம்மா போறாங்க,
ஸ்டேஷனுக்குள்ளையா? ஆ,
அங்க வராங்க.
போயிட்டா திரும்பி வராங்க.
இது வர்றது
எவ்வளோ நேரம் டிலே?
எத்தனை
எவ்வளோ நேரம் டிலேப்பா? 12:40க்கு ட்ரெயின்.
லேட்டாக தான் வண்டி எடுத்திருக்காங்க.
ஒரு 5 மணி நேரம்.
5, 6:10.
6 10.